நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். இருநூற்றி முப்பத்தி நான்காவது திருநாமம் அகசம்வர்த்தகாய நமக. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நடாதூர் அம்மாள் என்னும் மகான் கும்பகோணத்தில் சில காலம் தங்கியிருந்தார். அப்போது குடந்தையை சேர்ந்த கந்தளன் என்ற வேதியருக்கு பிசாசு பிடித்து விட்டதாக சொல்லி அவரது உறவினர்கள் நடாதூர் அம்மாளிடம் அழைத்து வந்தார்கள். கந்தளனின் நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்த நடாதூர் அம்மாள் அவரது உறவினர்களிடம், இவரை பிடித்த பிசாசு எது தெரியுமா? அவர் மனதில் தோன்றிய பேராசை என்னும் தீய குணமே. அந்த பேராசை அளவுக்கு மீறி சென்ற நிலையில் தன்னிலை மறந்து பித்து பிடித்தவர் போல் இவர் செயல்படுகிறார் என்று கூறினார். இதற்கு ஏதாவது தீர்வு உண்டா என்று உறவினர்கள் கேட்க, திருமால் கையில் சுதர்சன சக்கரமாக அமர்ந்திருக்கும் சக்கரத்தாழ்வார்தான் கால சுழற்சிக்கு அதிபதி. அந்த சக்கரத்தாழ்வாரின் அருள் இருந்தால் முற்காலத்தில் இவர் எப்படி நல்ல மனநிலையில் இருந்தாரோ அதே நிலையை அடையலாம் என்று சொன்ன நடாதூர் அம்மாள் குடந்தை சக்கரபாணி பெருமாள் கோவிலுக்கு கந்தளனை அழைத்து சென்றார். சக்கரபாணி பெருமாளை குறித்து முப்பத்தி ரெண்டு வரிகள் கொண்ட ஹேதி புங்கவஸ்தவம் என்ற துதியை இயற்றினார். அந்த துதியின் ஒவ்வொரு வரியும் ஜெய என்ற சொல்லுடன் தொடங்கும் விதமாக இருந்தது. அதனின் பொருள், திருமாலின் கரத்துக்கு ஆபரணமாய் திகழும் ஆயுதங்களின் தலைவனே, திருமாலின் ஐந்து ஆயுதங்களுள் முதன்மையானவனே, காஷி நகரத்தை எரித்தவனே, திருமாலின் இதயத்திலிருந்து கனிந்து வந்தவனே, திருமாலின் திருமேனிக்கு அடையாளமாக திகழ்பவனே, உனது ஆறெழுத்து மந்திரத்தால் அடியவர்களை விஷ்ணுவின் தாசர்களாக ஆக்குபவனே, உனது ஸ்பரிசம் ஏற்பட்ட மாத்திரத்தில் அனைத்து பாப்பங்களையும் போக்குபவனே, கர்ப்பத்திலிருந்து கரிக்கட்டையாக தோன்றிய பரீட்சித்தை காத்தளித்தவனே, பிரகல்லாதனை அச்சுறுத்திய விப்ரசித்தியின் ஜாலத்தை தவிடுபொடி ஆக்கியவனே, உன்னை தோளில் தரிப்பவர்களுக்கு வைதி வைதீக கர்மங்கள் செய்யும் அதிகாரத்தை தருபவனே, உன்னை இடக்கையில் ஏந்துகையில் திருமால் போருக்கு தயாராகிறார். தேவர்கள் எந்த செயலை தொடங்கும் முன்பும் உன்னை வணங்குபவர்.
உன் ஒளியால் சூரியனை மறைத்து இருட்டை உண்டாக்கியவனே, உனது சின்னம் தோளில் இருந்தால் அனைத்து பாபங்களும் தொலையும். அந்தணனின் மகன்களை மீட்க சென்ற கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் வழியில் ஒளி தந்தவனே, உனது சின்னத்தை தோளில் பொறித்து கொண்டவர்கள் மோட்சம் அடைவதற்கு தகுதியானவர்கள் ஆகிறார்கள். உனது சின்னம் இல்லாதவர்களின் இல்லாதவர்கள் யமனின் பாசக்கயிற்றால் பீடிக்கப்படுகிறார்கள். சங்க சக்கர லாஞ்சனம் நிறைவடைந்த பின் பால் திருமஞ்சனம் கண்டருள்பவனே, பெருமாளின் மற்ற ஆயுதங்களுடன் சகோதர உறவோடு பழகுபவனே, ராவணனின் பாட்டன்களாகிய மாலி சுமாலி கஜேந்திரனை பீடித்த முதலை உள்ளிட்டோரின் கழுத்தை கொய்தவனே, அசுர ராட்சசர்களின் இரத்தக்கரை படிந்த மாலையை அணிந்தவனே, கண்ணனை வெறுத்த பௌண்டரக வாசுதேவனை அழித்தவனே, பாணாசுர யுத்தத்தின் போது இடையூறு செய்த பாணாசுரனின் தாயான கோட்டவியை அழித்தவனே, திருமால் அம்பரீஷனை ரட்சிப்பதற்கு உதவி செய்தவனே, திருமால் துர்வாசரை வெற்றி கொள்ள காரணமாய் இருந்தவனே, உன்னை ஏந்தியவனே பரம்பொருள் என்று வேதங்கள் சொல்லுகின்றன. திருமால் எந்த ஆயுதத்தை எடுத்தாலும் அது நீயாகவே ஆகிறாய். ஆயுத சின்னங்கள் அனைத்தினுள்ளும் முதன்மையானது உன்னிட உன்னுடைய சக்கர சின்னமே. உனது சின்னத்தை ஏற்பதால் விஷ்ணு பக்தன் தொண்டு செய்வதற்கான தகுதியை பெறுகிறான். திருமாலின் உற்சவங்களிலெல்லாம் முன்னே செல்பவன் நீ அன்றோ? தேவாசுர யுத்தத்தில் பயமின்றி போரிட்டு தீய சக்திகளின் இரத்தத்தை பருகுபவனே, உன்னை வணங்குபவர்களின் விரோதிகளான பாப்பங்கள் அனைத்தையும் போக்குபவனே, பக்தியில்லாத அடியேனுக்கும் விஷ்ணுலோகத்தை அருள்வாயாக. உனக்கு ஜெயம் உண்டாகட்டும்.
இந்த துதியை படிப்பவர்களுக்கு ஸ்ரீ சக்கரபாணி பெருமாள் அருளால் அனைத்து வெற்றிகளும் உண்டாகும். அவர்களின் அனைத்து பயங்களும் விலகும். வரலாற்றில் சக்கரத்தாழ்வாரை குறித்து எழுந்த முதல் ஸ்தோத்திரம் இதுவே என்பது குறிப்பிடத்தக்கது. சக்கரத்தாழ்வார் தனி கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் குடந்தையில் இத்துதி தோன்றியது. முப்பத்தி இரண்டு முறை ஜெய என்ற சொல் இடம்பெற்றுள்ள இந்த துதியை சொல்லும் அன்பர்களுக்கு வாழ்வில் அனைத்து ஜெயங்களும் உண்டாகும். இத்துதியை நடாதூர் அம்மாள் நிறைவு செய்தபோது சக்கரத்தாழ்வார் எதிர் திசையில் சுற்றினார். அவரது சுழற்றிக்கு ஏற்ப காலம் இயங்குவதால் அவர் நேர் திசையில் சுற்றினால் காலம் முன்னோக்கியும், எதிர் திசையில் சுற்றினால் காலம் பின்னோக்கியும் செல்லும்.
இப்போது அவர் எதிர் திசையில் சுற்றியதால் கடந்த காலத்தில் இருந்த நல்ல மனநிலையை அடைந்தார் கந்தளன். அவரை பிடித்த பேராசை என்னும் பிசாசு இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிட்டது. இவ்வாறு காலத்தை நிர்வகிக்கும் காலச்சக்கரமாகிய சுதர்சன சக்கரத்தை கையில் ஏந்தி இருப்பதால் திருமால் அகசம்வர்த்தக என்று அழைக்கப்படுகிறார். அக என்பதற்கு நாள் என்று பொருள். சம்வர்த்தக என்றால் சுழற்றுபவர் என்று பொருள். நாட்களை சுழற்றுவதால், அதாவது கால சுழற்சியை உண்டாக்குவதால் திருமாலுக்கு அக சம்வர்த்தக என்று திருநாமம். அதுவே சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்காவது திருநாமம். வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் அமைய விரும்புவோர் அகசம்வர்த்தகாய நம என்ற இத்திருமா திருநாமத்தை தினமும் சொல்லலாம். நாராயண நாராயண. இந்த ஹேதி புங்கஸ்தவத்தை வடமொழியில் இப்பொழுது நாம் கேட்கலாம்.
வந்தேகம் வரதாரியம் தம் வத்சாபிஜனபூஷணம் பாஷ்யாமிருத பிரதானாத்யஹ சஞ்சீவயதி மாமபி. ஜய ஹேதீஷ லக்ஷ்மீஷ பாஹ்வலங்கார பூதா ஜய பஞ்சாயுதி முக்கிய நிர்தக்த காஷீபுர ஜய விஷ்ணு ஹிருத்தத்வ சஞ்சாத சக்கரஸ்வரூப ஜய விஷ்ணுமூர்த்திஷு சர்வாசு விக்யாத சின்ஹ ஜய விஷ்ணுதாஸ்ய தானக்ஷம ஸ்ரீஷடக்ஷர ஜய சம்ஸ்பர்ஷ நிர்தக்த சர்வாகவாராம் நிதே ஜய கர்ப்பசம்ஸ்பர்ஷ ஜாத காஷ்டாகுமார ஜய விப்ரசித்தி ஆசுரி கல்பனா கல்பசூர்யா ஜய தாபேன யஸ்துவாம் வகன் கர்மயோக்யः ஜய ஹரிஸ்துவாம் ததத் சவ்யபாணௌ யுத்தயோக்யः ஜய தேவாश्च மஸ்தேஷு துவாம் ததுர்தேவ பூதாः ஜய பாசா விருந்தன் பாசாம்பதிம் ராத்ரிமாதாः ஜய சர்வைனசாம் தாரணம் யத்விசின்ஹம் தவ ஜய கிருஷ்ணார்ஜுனாபீஷ்ட விப்ரக்ரியா தேஜச ஜய யஸ்ய மூர்த்திர்பவச்சின்ஹிதா தஸ்ய முக்திः ஜய ஏனங்கிதாஸ்தே பத்யமானாः பாசஹஸ்தைः ஜய சம்ஸ்கார முக்கியார்ய பாஷாத்ய துக்தாபிஷேக ஜய சங்காசி கௌமோதகீஷார்ங்க சுப்ராத்ருபாவ ஜய மாலே சுமாலேஷ்ச நக்ரஸ்ய கிருத்தாஸ்ய கண்டா ஜய ரக்ஷோசுராணாம் தனூபாத்த ரக்தார்திரமாலா ஜய வித்ராவிதோ துவேஷகிருத் பூண்ட்ரகஸ்தேஜசாதே ஜய வித்வேஷினி தாகமாசாதிதா கோட்டவீசா ஜய ஹரிஸ்துவம்பரீஷம் ஹி ரக்ஷன் பவந்தம் வியதாத் ஜய துர்வாசசம் துவம் பராஜிகிஷே தஸ்ய ஹேதோஹ ஜய வேதாश्च தெய்வம் பரம் மன்வதே துவாம் மகந்தம் ஜய ஹேதிஷு சத்ஸ்வேவ ஹந்தா ரிபூணாம் துவமேவ ஜய தேவ ஹேதி சின்ஹேஷு சர்வேஷு முக்கியோ பவான் ஜய விஷ்ணுபக்தேஷு தாஸ்ய பிரதானம் துவயைவாங்கனம் ஜய லீலா விஹாரே சோத்சவே சரஸ்யக்ரணீஸ்துவம் ஜய தெய்வாசுரே சங்கரே ரக்தபுக் நிர்பயஸ்துவம் ஜய தர்ஷயாத்மபாசா விரோதீன்யகானி துவம் நுத ஜய தேஹி விஷ்ணுலோகம் ஏவம் விதே பக்திஹீனே.